இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரின் முதல் போட்டி நேற்றைய தினம் நடந்து முடிந்தது. இந்த போட்டியில் முதல் நாளிலிருந்து 4 நாள் முழுவதும் இந்திய அணியின் ஆதிக்கம்தான் முழுமையாக இருந்தது. இன்னும் சரியாக சொல்லப்போனால் இங்கிலாந்து அணி இந்திய அணிக்கு சமமான போட்டியைத்தான் கொடுத்தது. ஆனால் பிச்சின் தன்மையை பொறுத்து கணக்கிட்டு பார்க்கும்போது முதல் நாளிலிருந்து நான்காவது நாள் வரையிலும் இந்திய அணியின் கைகள்தான் ஓங்கியிருந்தது. அதுவும் கடைசி நாளில் 350 ரன்களுக்கு மேல் எடுத்தால்தான் இங்கிலாந்து அணி வெற்றி பெற முடியும் என்ற சூழ்நிலையும் இருந்தது. அப்படியிருந்தும் கூட அந்த கடைசி நாளில் அத்தகைய ரன்களை இங்கிலாந்து அணி எளிதாகவே எடுத்துவிட்டது. இது அவ்வளவு எளிதான விஷயமும் கிடையாது. ஏனென்றால் ஒரே நாளில் 300 ரன்களுக்கு மேல் அடிப்பது என்பது டெஸ்ட் போட்டிகளில் மிகவும் கடினமான செயல். அதிலும் போட்டியின் கடைசி நாள் என்பது இரண்டு அணிகளுக்கும் பதட்டமான சூழ்நிலை இருக்கும். அதே சமயம் ஐந்தாவது நாள் பிச்சின் தன்மை என்பது பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும் என்றுதான் சொல்லப்பட்டது. அப்படியிருந்தும் கூட அவ்வளவு சவால்களை கடந்து இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றதற்கு முக்கிய காரணம் இந்திய அணியின் மோசமான பந்து வீச்சு தாங்க. நடராஜன், முகமது சமி உள்ளிட்ட பவுலர்களை தவிர்த்து மற்ற பவுலர்களை இந்த தொடரில் தேர்வு செய்திருந்தது இந்திய அணி. ஆகவே இந்த தேர்வில் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டதாக பலரும் கூறி வந்தனர். அது இப்போது நிரூபணமும் ஆகிவிட்டது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இந்திய அணியின் தோல்விக்கு முக்கிய காரணம் யாஸ்வி jaiswal தவறவிட்ட 6 கேட்சுகள் தான். இதுபோக 3 ரன் அவுட்டையும் இவர் தவறவிட்டிருந்தார். மொத்தமாக 9 விக்கெட்டுகளை இவர் மட்டுமே தவறவிட்டிருந்தார். மேலும் 148 வருடத்திற்கு பிறகு இந்திய அணியில் ஒரே போட்டியில் 5 சதங்கள் அடித்த அணி தோல்வியை தழுவியிருப்பதும் பெரும் அவமானமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் அதுவும் இந்த போட்டியில்தான் நடந்திருக்கிறது. இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸிலும் இரண்டாவது இன்னிங்ஸிலும் சேர்த்து மொத்தமாக இந்திய அணியில் 5 சதங்கள் அடிக்கப்பட்டது. மேலும் ஜாஸ்பிரீத் பும்ராவை தவிர மற்ற எந்த ஒரு பவுலரும் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களுக்கு சிறு நெருக்கடியை கூட கொடுக்க முடியாத சம்பவம்தான் இந்த தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. ஆகவே இத்தகைய காரணங்கள் அனைத்தையும் தோல்விக்கு காரணமாக இந்திய கேப்டன் சுப்மன் கில்லும் கூறியிருந்தார். அது மட்டுமில்லாமல் இவர் தோல்விக்கு காரணங்களை கூறிவிட்டு செல்லும்போது மைக்கை நீட்டி கேள்வி கேட்டவரிடம் கோபத்தில் வேகமாக மைக்கை தட்டி விடுவது போல கையை வேகமாக அசைத்துவிட்டு கோபமாக சென்றுவிட்டார். மேலும் இந்த தோல்விக்கு சுப்மன் கில்லின் கேப்டன்ஷிப்பும் மிக முக்கிய காரணம் என்றும் விமர்சித்து வருகின்றனர். அதுவும் இந்திய அணி வரலாற்றை எடுத்து பார்த்தால் இந்திய அணியின் சிறந்த டெஸ்ட் கேப்டன் என்றால் அது விராட் கோலி மட்டும்தாங்க.
விராட் கோலியின் தலைமையில் இந்திய அணி பெற்ற வெற்றியின் சதவீதம் என்பது 59% ஆகும். ஆனால் விராட் கோலியை தவிர்த்து பார்த்தால் தோனி உள்பட ரோஹித் சர்மா, ரஹானே, சுப்மன் கில் என்று இப்படி எத்தனை நபர்களை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் அனைவரும் இந்திய அணியின் கேப்டனாக இருந்து வெறும் 45% தான் வெற்றிகளை பெற்றுக் கொடுத்துள்ளனர். ஆகவே இந்த இடத்தில் விராட் கோலியை இந்திய ரசிகர்கள் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது. ஆக மொத்தம் இந்த ஒரு தோல்வி என்பது இந்திய அணியின் இந்த இளம் படைக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த முதல் போட்டியோடு சுப்மன் கில் கேப்டன்சி பதவியிலிருந்து 2-3 போட்டிகளில் விலக்கி வைக்கப்படலாம் என்ற தகவலும் பிசிசிஐயிடமிருந்து கசிந்து வருகிறது.